Oscar TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு எதற்கு கொண்டாடப்படுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உணர்வு ரீதியாக பல விஷயங்கள் இருந்தாலும் அறிவியல் ரீதியாக எதற்காண்டி இந்த தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறோம் அப்படின்றதான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழர்களிடையே தமிழ் புத்தாண்டு எப்போது என்ற கேள்வி இந்த நாள் வரை இருந்து கொண்டே தான் இருக்கிறது. சிலர் தை என்றும் சிலர் சித்திரை என்றும் கூறுவது இயல்பாகத்தான் இருக்கிறது. சரி, அதில் இருக்கும் அறிவியல் சான்றுகள் என்ன என்பதை காண்போம். பொதுவாக வருடங்கள் நாட்காட்டிகளை அடிப்படையாக கொண்டது. பண்டைய காலங்களில் உலகில் ஒவ்வொரு பகுதியிலும் பல மாறுபட்ட நாட்காட்டிகளை பயன்படுத்தி இருக்கின்றனர். அதில் நிலவை அடிப்படையாக கொண்டு லூனார் காலண்டர் என்றும், சூரியனை அடிப்படையாக கொண்டு சோலார் கேலண்டர் என்றும், மற்றும் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு சைடீரியல் கேலண்டர்கள் என்றும் பல நாடுகளில் பல மக்கள் அதை பின்பற்றி இருக்கின்றனர். இப்படி உலகம் முழுவதும் பல நாட்காட்டிகள் இருந்திருக்கிறது. இப்போது பயன்பாட்டில் இருப்பது கிரிகேரியன் கேலண்டர். இது எவ்வாறு பயன்பாட்டிற்கு வந்தது என்பதை காண்போம். ஆரம்ப காலங்களில் ரோமானியர்கள் நிலவை அடிப்படையாக கொண்ட லூனார் கேலண்டரை பயன்படுத்தி இருக்கின்றனர். அது ஒரு பௌர்ணமியிலிருந்து மற்றொரு பௌர்ணமி வரையும், ஒரு அமாவாசையிலிருந்து அடுத்த அமாவாசை என்பதையும் அடிப்படையாக கொண்டு இயங்குவது இந்த லூனார் கேலண்டர். இது 29.5 நாட்களை கொண்டது. இதை ஒரு மாதமாகவும் பின்பற்றி இருக்கின்றனர். அவ்வாறு பின்பற்றும் பொழுது அந்த நாட்காட்டியில் 10 மாதங்கள் மட்டுமே இருந்துள்ளது. அதாவது மார்ச் முதல் டிசம்பர் வரை என்ற அடிப்படையில் இருந்துள்ளது. அவ்வாறு பின்பற்றும் பொழுது வருடத்திற்கு 303 நாட்கள் மட்டுமே இருந்துள்ளது. இது பருவ காலங்களுடன் ஒற்றுப்போகவில்லை. பின்பு வந்த அரசர் லூமா பாம்பிலியஸ் ஜனவரி, பிப்ரவரி என்ற 2 மாதங்களை அந்த நாட்காட்டியில் இணைக்கிறார். பின்பு அந்த நாட்காட்டியில் 355 நாட்களாக இருக்கிறது. அதன் பின்பு வந்த ரோமானிய பேரரசர் ஜூலியஸ் சீசர் BC 46ஆம் வருடம் இந்த நாட்காட்டியில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று சில மாதங்களில் நாட்களை ஏற்றியும் சில மாதங்களில் நாட்களை குறைத்தும் வருடத்திற்கு 365.25 நாட்கள் என்று நடைமுறைப்படுத்துகிறார். வருடத்திற்கு 365.2 நாட்கள் என்றும் நடைமுறைப்படுத்துகிறார். அவருக்கு வழிகாட்டியாக இருந்தது எகிப்தியர்கள். ஏனென்றால் எகிப்தியர்கள் சோலார் கேலண்டரை பயன்படுத்தி இருக்கின்றனர். அதிலும் 365.2 நாட்களாகவே நடைமுறையில் இருந்துள்ளது.
அந்த புள்ளி 25 நாட்கள் 4 வருடத்திற்கு ஒரு முறையாக லீப் இயராக இன்று வரை நடைமுறையில் இருந்து வருகிறது. பின்பு 7ஆம் மாதத்தை தனது பெயரான ஜூலை என்று பெயர் வைக்கிறார். அதன் பின்பு வந்த மன்னர் அகஸ்டஸ் 8வது மாதத்திற்கு அவர் பெயரை கொண்டு ஆகஸ்ட் மாதம் என்று பெயரிடுகிறார். இவ்வாறு ஜூலியஸ் சீசர் உருவாக்கிய நாட்காட்டி 1500 ஆண்டுகள் நடைமுறையில் இருந்துள்ளது. பின்பு 1500களில் சில பிரச்சனைகள் வருகின்றன. அது என்னவென்றால், சில நாட்கள் சரியாக அமையவில்லை என்றும், அதாவது இஸ்லாமிய பண்டிகைகள், புனித வெள்ளி, கிறிஸ்துமஸ் மற்றும் பிறந்த மற்றும் இறந்த நாட்கள் முரண்பாடாக அமைந்தது. அதன் பின் 13ஆம் கிரிகேரி என்று அழைக்கப்படும் போப் இத்தாலி நாட்டைச் சேர்ந்த பல விண்ணியல் நிபுணர்களையும் பல கணித மேதைகளையும் ஒன்று சேர்த்து ஒரு புதிய நாட்காட்டியை உருவாக்குகிறார். அதாவது ஜூலியஸ் சீசர் உருவாக்கிய நாட்காட்டிக்கும் கிரிகோரி உருவாக்கிய நாட்காட்டிக்கும் என்ன வித்தியாசம் என்றால், சீசர் உருவாக்கியது 365.25 நாட்களை கொண்ட நாட்காட்டி. அதே சமயம் கிரிகோரி உருவாக்கியது 365.242 நாட்களை கொண்ட நாட்காட்டி. அதாவது 11 நிமிடங்களை அதிகமாக கொண்ட நாட்காட்டியை கிரிகோரி உருவாக்கியிருந்தார். இதில் என்ன பெரிய மாறுபாடு வந்துவிடும் என்று அனைவரும் எண்ணும்போது, இதை எண்ணி பார்த்தால் 11 நிமிடங்கள் என்பது 100 வருடங்களுக்கு 18 மணி நேரமாகவும், 400 வருடங்களுக்கு 3 நாட்கள் என்றும், 800 வருடங்களுக்கு 6 நாட்கள் என்றும், 1500 வருடங்களுக்கு 11.25 நாட்கள் என்றும் வரும். அதனால் 13ஆம் கிரிகோரி 1582 அக்டோபர் 4ஆம் நாள் இந்த கிரிகோரி காலண்டரை நடைமுறைப்படுத்துகிறார். அவ்வாறு அந்த நாட்காட்டியை நடைமுறைப்படுத்தும் பொழுது 4ஆம் தேதிக்கு மறுநாள் 15ஆம் தேதியாக தொடங்குகிறது. இன்று வரை சரியாக நடைமுறையில் இருப்பதும் இந்த நாட்காட்டி தான். அதைத்தான் நாம் அனைவரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை அனைத்து நாடுகளும் ஒப்புக்கொண்டதா என்றால் இல்லை. 1752 செப்டம்பர் 2ஆம் நாள் தான் இங்கிலாந்து அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தது. துருக்கி 1927 தான் அதை அங்கீகரித்தது. சவுதி அரேபியா 2016 தான் அதை நடைமுறைப்படுத்தியது. எத்தியோப்பியா இன்னும் அதை ஏற்கவே இல்லை. சரி, இப்பொழுது தமிழ்நாட்டிற்கு வருவோம். பொதுவாகவே இங்கு பின்பற்றப்படுவது தை மாதமா இல்லை சித்திரை மாதமா என்ற கேள்வி அனைவரிடத்திலும் இருக்கிறது. பண்டைய தமிழ் இலக்கியங்களாகிய நற்றிணை, குறுந்தொகை, புறநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை போன்றவற்றிலும் தை மாதம்தான் புத்தாண்டாக அனுசரிக்கப்பட்டது என்பதற்கான சான்றுகள் கிடைக்கின்றன. அதே சமயம் சூரியனுக்கு நன்றி சொல்லும் உழவர் திருநாளாகிய தை மாதமே தமிழ் புத்தாண்டு என்றும் நிறைய சான்றுகள் கிடைக்கின்றன. தமிழ் பற்று உள்ளவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் சித்திரைத்தான் தமிழர்களின் முதல் மாதம் என்றும் கூறுகின்றனர். தமிழ் குடிமக்கள் பொதுவாகவே நாட்காட்டியலை உருவாக்கியது நிலவை அடிப்படையாக கொண்டோ சூரியனை அடிப்படையாக கொண்டோ இல்லை. அவர்கள் அடிப்படையாக கொண்டு உருவாக்கியது நட்சத்திரங்களை. அதன் மூலம் ஆங்கிலத்தில் சைட்டீரியஸ் கேலண்டர் என்றும் இது அழைக்கப்படுகிறது. சைட்டஸ் என்றால் நட்சத்திரம் என்று பொருளாகும்.
அதை அறிந்து கொள்வதற்கு புவியியல் பற்றிய அறிவும் தமிழர்களிடையே வெகுவாக காணப்பட்டிருக்கிறது. அதாவது பூமியை சுற்றி காணப்படும் 27 வகையான நட்சத்திரங்களை 12 நட்சத்திர தொகுதிகளாக அடிப்படையாக கொண்டு இந்த சைட்டீரியஸ் நாட்காட்டி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 12 மாதங்களும் ஒவ்வொரு ராசியையும் நட்சத்திரத்தையும் அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. உருவங்களை அடிப்படையாக கொண்டு ராசிகளுக்கு பெயர் வழங்கப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக கூற வேண்டுமென்றால் ஆடு போல் உள்ளது என்பதால் அதை மேஷம் என்றும், தேள் போல் உள்ளது என்பதால் அதை விருச்சிகம் என்றும், நண்டு போல் உள்ளது என்பதால் அதை கடகம் என்றும் அழைக்கின்றனர். 27 நட்சத்திரங்களையும் 12 நட்சத்திர தொகுதிகளாக பிரித்து இந்த சைட்ரஸ் காலண்டரை வடிவமைத்திருக்கின்றனர் நம் tamil குடிமக்கள். அதாவது மேஷ நட்சத்திரத்தில் தோன்றும் சித்திரை மாதம் முதல் மீண்டும் மேஷ நட்சத்திரத்திற்கு சூரியன் வருவதே ஒரு வருடமாக கணிக்கின்றனர் இந்த சைட்ரஸ் காலண்டர் மூலம். திண்ணிலை மறுப்பின் ஆடு தலையாக பவின் ஊர்ப்பு திரிதரும் வீங்கு சலல் மண்டிலந்து என்னும் நெடுநல்வாழை பாடலும் இதற்கு உதாரணமாகும். அதாவது ஆடு என்பதை மேஷம் என்றும் அந்த மாதத்தில் சூரியன் உதிப்பதை அடிப்படையாக கொண்டும் தமிழர்கள் நாட்காட்டிகளை வடிவமைத்து அதை பின்பற்றி இருக்கின்றனர் என்பதை இந்த பாடல் மூலம் நாம் அறிய முடிகிறது. தமிழர்களின் நட்சத்திர வழிகாட்டும் முறையிலும் ஒரு சிறிய பிழை இருந்திருக்கிறது. அது என்ன பிரச்சனை என்றால், சூரியனை மையமாக கொண்ட சோலார் காலண்டர் மட்டுமே பருவ காலங்களை துல்லியமாக கணிக்கிறது. அதை தவிர சந்திரனை மையமாக கொண்டோ நட்சத்திரங்களை மையமாக கொண்டோ கணிக்கப்படும் நாட்காட்டிகள் எதுவும் துல்லியமாக நாட்களை கணிப்பதில்லை. சூரிய நாட்காட்டியை நட்சத்திர நாட்காட்டியுடன் ஒப்பிடும் பொழுது 20 நிமிடங்கள் அதிகமாக உள்ளது. அதை இப்போது நாம் அறிந்தாலும் முன்பு இருந்த அறிவியலை கொண்டு அதை அறிவது அசாத்தியமாகவே இருந்துள்ளது. இதை ஒப்பிடும் பொழுது சூரிய நாட்காட்டியில் 365.242 என்ற நாளும், அதுவே நட்சத்திர காலண்டராகிய நமது காலண்டரில் 365.2422 நாட்கள் என்றும் கணக்கிடப்படுகிறது. இது 2000 வருடங்களுக்கு முன்பு கணக்கிடப்பட்டிருந்தாலும் தற்போது கணக்கிடும் பொழுது மிக பெரிய மாறுபாட்டை கொண்டுள்ளது. ஒரு வருடத்திற்கு 20 நிமிடங்கள் என்று நாம் கணக்கிட்டாலும் அதை 2000 வருடங்களுக்கு ஒப்பிடும் பொழுது 25 நாட்களாக அது பின்தங்கியுள்ளது. எனவே சரியாக tamil மாதத்தை கணக்கிட வேண்டுமென்றால் மார்ச் 20ஆம் தேதி தான் புத்தாண்டாக கொண்டாடப்பட வேண்டும். இதுதான் அறிவியலும் எடுத்துரைக்கிறது. இவ்வாறே இந்த நாட்காட்டிகள் உலகில் இன்று நடைமுறையில் இருக்கிறது. நாம் உணர்வு பூர்வமாக எவ்வாறு அணுகினாலும் அறிவியலுக்கு உணர்வு என்பது கிடையாது. அறிவியலும் தொழில்நுட்பமும் இயற்கையும் ஒவ்வொரு நாளும் மாறுபட்டு கொண்டேதான் இருக்கும் என்பது தான் உண்மை. இவ்வாறு தான் இந்த நாட்காட்டிகளும் நடைமுறையில் இருக்கிறது.
இந்த புத்தாண்டுகளுக்கு பின்னாடி என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஜே லிங்கம். நன்றி, வணக்கம்.